வணக்கம் மக்களே. காலையிலே அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து வேப்பங்குச்சியில் பல் விளக்கிட்டு இருக்கேன். எப்படியும் வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாள் கட்டாயம் வேப்பங்குச்சியில் பல் விளக்கிடுவேங்க. இந்த வேப்பங்குச்சியில் பல் விளக்குறது அறிவியல் பூர்வமாக அது எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு என்னால் ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு பல்லில் சொத்தை ஏற்பட்டதில்லை, வயிற்றுல கீரி பூச்சி இல்லை புழு இந்த மாதிரி வந்ததில்லை, பல்லு வலி வந்ததில்லை. ஓப்பன் உண்மையை சொல்லணும்னா பல்லு வலி இப்போ வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. அவங்கவுங்க டூத் பேஸ்ட்டில் ப்ரெஷ்ஷில் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட விளக்குவாங்க, அவங்களுக்கு சொத்தை ஏற்படுதுன்றாங்க, பல்லு வலி வருதுன்றாங்க. ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் பல்லு வலி வந்ததில்லை, பல்லில் சொத்தையே வந்ததில்லைங்க. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேப்பங்குச்சின்னா காசு அவ்வளோவா நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. தோட்டங்களில் வீடுகளில் நம்ம வந்து இலவசமாக பறிச்சுக்க முடியும், உடச்சி விளக்க முடியும். இதுக்கு அவ்வளோவா நம்ம செலவும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் உடலுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நன்மை. இதை வெளிநாடுகள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். வெளிநாடுகள்லாம் வந்து இதை வந்து பாக்கெட்லேயோ இல்லை கவர்கள்லையோ அடைச்சி விற்கிறதாலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு நம்ம இயற்கையாகவே இந்த வேப்பங்குச்சி வந்து கிடைக்கிது. பல் விளக்கியாச்சு. அப்படி இந்த மோட்ரு ஓரத்தண்ணில் கொப்பளிச்சுட்டு நான் பண்ணின மாதிரி ஈரழுந்து பல் தேய்க்கணுங்க. இந்த மாதிரி ஈழ ஈரழுந்து நம்ம பல் தேய்க்கும் போது பழமொழிலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஈரழுந்து நம்ம வந்து பல் ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஈரலை நல்லா அழுத்தம் கொடுக்கும் பொழுது ரத்த ஓட்டம் நம்ம பல்லுக்கு எல்லா பல்லுக்குமே சரிசமமாக போய் நம்ம பற்களோட வலிமையை கூட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் ஈரழுந்த பல் தேய்ன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவு வேப்பங்குச்சியில் விளக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், என்னதான் நன்மை கிடைக்கிது அப்படின்ட்டு முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.